வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம TET மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துனுக்கோம். அதுக்கான கண்டினியூஸ் பார்க்கலாம். இன்னைக்கான ஃபஸ்ட் கொஷின் என்ன? A sister of a boy is 5 times as old as the boy. After 4 years, she will be 3 times as old as the boy. What are their present age அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினில் சகோதரனின் வயது அந்த சிறுவனின் வயதை போல் 5 மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவளின் வயது அந்த சிறுவனின் வயதை போல 3 மடங்கு எனில் அவர்களின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. சரியா? ஸோ ஒன்றும் இல்லை, இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு சிறுவனோட வயசு அவங்களுடைய சகோதரியின் வயதை போல 5 மடங்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ 5 மடங்கு வர மாதிரி, 5 டைம்ஸ் வர மாதிரி இங்கே எந்தெந்த ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. 4, 20, நாலா வாய்ப்பாலில் 20 5 முறை தானே வரும். அப்போ இது ஆன்சராக வர சான்ஸ் இருக்கு. ஏன்னா கொஷின்லேயும் எனக்கு 5 டைம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் எனக்கு 5 டைம்ஸ் தான் வருது. ஓகேவா? அதே போல அஞ்சா வாய்ப்பாலில் 25ன்னு வருதா? 5 5 25ன்னு வரும்ல. ஸோ அதுவும் 5 டைம்ஸ் தான். ஓகேவா? ஆனால் எட்டா வாய்ப்பாடில் 8 3 தான் 24, இங்கே 3 மடங்கு தான் வருது, 5 மடங்கு வரல. ஸோ இது ஆப்ஷன் இல்லை. 24ஆ வாய்ப்பாடில் 3 முறை தான் 72. ஸோ அப்போது இதுவும் 5 முறை வராதனால இதுவும் ஆப்ஷன் இல்லை, இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகேவா? ஸோ எனக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ வரலாம், இல்லை ஆப்ஷன் டி வரலாம். சரியா? இப்போ அடுத்த பாயிண்ட் பாருங்க. 4 ஆண்டுகளுக்கு பிறகு அவளின் வயது அந்த சிறுவனின் வயதை போல 3 மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 4 வருஷத்துக்கு அப்புறம். ஸோ இப்போ எனக்கு 4 வயசுனா 4 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு 8 வயசு. சரியா? இப்போ எங்க அக்காவுக்கு இப்போ 20 வயசுனா 4 வருஷத்துக்கு அப்புறம் 24 வயசு. சரியா? ஏன்னா எனக்கு 4 வயசு ஏறுதுன்னா எங்க சகோதரிக்கும் 4 வயசு ஏறும்ல, கரெக்ட் தானே? ஸோ அப்போ கொஷின்ல என்ன கேட்குறாங்க? அவளின் வயது அந்த சிறுவனின் வயதை போல 3 மடங்குன்னு கொடுத்துருக்காங்க. பாருப்பா, எட்டா வாய்ப்பால 8 3 தான் 24. ஸோ 3 மடங்கு தான், கரெக்டா? ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ ஆன்சர். ஓகேவா? கரெக்டா வருது இல்லை? 4 வருஷத்துக்கு அப்புறம் அவருடைய வயசு அவங்க சகோதரியோட வயசை போல 3 மடங்குன்னு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க, 3 மடங்கு வருது. சப்போஸ் நீங்க ஆப்ஷன் டியும் செக் பண்ணி பாருங்க. இங்க 4 ஆட் பண்ணா இது 9 ஆகும், இது 29 ஆகும். 9ஆ வாய்ப்பால 29 வராது. ஸோ 3 மடங்குன்னு சொல்ல முடியாது. சரியா? ஸோ ஆப்ஷன் டியும் ஆன்சரா இருக்காது.
அப்போ இந்த கொஷினுக்கான answer option A 4, 20. So next one, how many two digit numbers contain the number 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினில் மூன்றை ஒரு இலக்கமாக கொண்ட ஈரிலக்க எண்கள் எத்தனை உள்ளன? இதுதான் நம்ம கொஷினு. ஸோ இதில் 3, 13, 23, 30, 31, 32. ஸோ இதில் இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிறேன். சரியா? இது இல்லாமல் 43, 53, 63, 73, 83, 93. கரெக்டா? இந்த நம்பர்ஸ் எல்லாமே எடுத்துக்கிறேன். இங்கே கொஷின் உனக்கு எப்படி கேட்கலான்னா, 1 முதல் 100 வரை, 1லேருந்து 100 வரைக்கும் நான் எழுதும்போது 3 என்ற எண் எத்தனை முறை வரும்னு கேட்டா, 1லேருந்து 100 வரைக்கும் நான் நம்பர்ஸை எழுதும்போது 3ன்ற நம்பரு எத்தனை முறை வரும்னு கேட்டா 20 முறை வரும்னு சொல்லலாம். சரியா? 20 டைம்ஸ் வரும். யார் யார் பாருங்க, இதில் 3 வந்து 33ல 2 முறை வருது இல்லம்மா. ஸோ அதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். சரியா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. சரியா? ஞாபகம் வச்சுங்க. 1லேருந்து 100 வரைக்கும் 3 என்ற எண் எத்தனை முறை வரும்னு கேட்டால் 20 முறை வரும். 3 மட்டும் தான் 20 முறை வருமா சார் அப்படின்னா அதுதான் இல்லை. 2லேருந்து 9 வரைக்கும் எந்த நம்பர் கேட்டாலும் அது 20 டைம்ஸ் தான் வரும். சரியா? 1லேருந்து 100 வரைக்கும் நம்பர் எழுதுறேன். அதில் 2 என்ற எண் எத்தனை முறை வரும்னு கேட்டாலும் 20 முறை தான் வரும். 4 என்ற எண் எத்தனை முறை வரும்னு கேட்டாலும் 20 முறை தான் வரும். சரியா? இதில் ஒரே ஒரு எக்ஸப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1லேருந்து 100 வரைக்கும் எழுதும் போது 1 என்ற எண் எத்தனை முறை வரும்னு கேட்டால் அது மட்டும் 21 முறை வரும். சரியா? 1லேருந்து 100 வரைக்கும் எழுதும்போது 1 என்ற எண் எத்தனை முறை வரும்னு கேட்டால் மட்டும் 21 முறை வரும். ஏன் சார் 21 முறை? இந்த டவுட் இருக்கும்ல, ஏன் 21 முறை அப்படின்னு கேட்டால் 100, 100ல் ஒரு 1 வரும்லப்பா, அதையும் கணக்கில் சேர்த்துக்கணும். சரியா? அதனால 21 முறை வரும். சரி, 1லேருந்து 100 வரைக்கும் எழுதும்போது 0 என்ற எண் எத்தனை முறை வரும்னு கேட்டால் 0 11 முறை வரும். சரியா? இங்கேயும் 10, 20, 30, 40ன்னு எழுதுவோம். 100ல 2 0 வரும். அதனால 11 முறைன்னு ஆன்சரு. சரியா? இப்போ இது எல்லாமே இந்த கொஷினோட லிங்க்கில் இருக்கிற கொஷின்ஸ். சரியா? ஆனால் நமக்கு கொஷின் அது கேட்கல. நமக்கு கொஷின் என்ன? மூன்றை ஒரு இலக்கமாக கொண்ட ஈரிலக்க எண்கள் எத்தனை உள்ளன? ஸோ 2 டிஜிட் நம்பர் எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. 3 ஒரு டிஜிட் நம்பரு, அப்போ அது ஆன்சர் இல்லை. சரியா? இதை வந்து ஒரு இலக்கமாக கொண்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இதைய நீ 2 நம்பராக எடுத்துக்கூடாது, இது ஒரு நம்பர் தான். ஸோ 33 ஒரு நம்பர் தான். சரியா? அப்போ இது வரைக்கும் ஆட் பண்ணுங்க.
மொத்தம் 18 நம்பர் வரும். சரியா? ஸோ எத்தனை எண்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டால் 18 எண்கள் இருக்கும். ஓகேங்களா? So next one, which of the following pairs is twin primes அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பின்வரும் இணைகளில் எவை இரட்டை பகா எண்கள்? ஸோ இரட்டை பகா எண்கள் அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு 3 கண்டிஷன் இருக்குது ட்வின் பிரைம்ஸ் அப்படின்னா. இதில் ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ப்ரைம் நம்பர்ஸாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு ரெண்டு நம்பர் தராங்கன்னா அந்த ரெண்டு நம்பருமே என்னவா இருக்கணும்? பகா எண்களாக இருக்கணும், ப்ரைம் நம்பர்ஸ். சரியா? ரெண்டாவது கண்டிஷன், அந்த ரெண்டு நம்பருக்கான டிஃப்ரென்ஸ், வித்தியாசம் ரெண்டா இருக்கணும். ஓகேங்களா? அந்த ரெண்டு நம்பருக்கான வித்தியாசம் ரெண்டா இருக்கணும். மூணாவது கண்டிஷன், அந்த ரெண்டு நம்பருக்கான HCF, அதாவது மீ போவா ஒன்னா இருக்கணும். சரியா? அது என்ன சார் மீ போவா? ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன், அந்த ரெண்டு நம்பருமே பொதுவாக ஒன்னா வாய்ப்பாடில் மட்டும்தான் டிவைட் ஆகணும். சரியா? ஸோ அந்த மாதிரி ரெண்டு நம்பராக இருக்கணும். ஓகேவா? இந்த 3 கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணால் அது ட்வின் பிரைம்ஸ் அப்படின்னு சொல்லலாம், இரட்டை பகா எண்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் 29ம் ஒரு பகா எண், 37ம் ஒரு பகா எண். சரியா? அப்போ ரெண்டுமே பகா எண்ணா? அவங்க சொன்னல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதானே, ரெண்டுமே பகா எண்ணா இருக்கணும். சரியா? அப்போ ஃபர்ஸ்ட்டு பாயிண்ட் எனக்கு ஓகே. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, வித்தியாசம் ரெண்டா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எனக்கு வித்தியாசம் இங்க 8 வருது. சரியா? அப்போ இது ட்வின் பிரைமா இருக்காது. இது ரெண்டுமே பிரைம் நம்பர்ஸ் தான், பகா எண்கள் தான். ஆனால் ட்வின் பிரைமா இருக்கணும்னா அதுக்கான வித்தியாசம் ரெண்டா இருக்கணும். சரியா? அதனால ஆப்ஷன் ஏ இல்லை. ஆப்ஷன் சி பாருங்க, இங்கேயும் ரெண்டுமே பகா எண்கள் தான். 43ம் ஒரு பகா எண், 53ம் ஒரு பகா எண். ஆனால் அதுக்கான வித்தியாசம் 10 வருது. சரியா? அப்போ ஆப்ஷன் சியும் ஆன்சரா இருக்காது. ஓகேவா? ஆப்ஷன் டி பாருங்க, 2, 5ன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டும் ஒரு பகா எண், 5ம் ஒரு பகா எண். ஆனால் அது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் 3 வருது. அதனால இதுவும் வந்து ட்வின் பிரைம் அல்ல, இரட்டை பகா எண்கள் இல்லை. சரியா? பி ஆப்ஷன் பாருங்களேன், ரெண்டுமே பகா எண்ணா? ஆமா, ரெண்டுமே பகா எண். 11ம் சரி 13ம் சரி, வேற எந்த வாய்ப்பாலையும் வராது, பகா எண் தான். சரி, அந்த ரெண்டு நம்பருக்கான வித்தியாசம் ரெண்டா? ஆமா, ரெண்டு தான். இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்னங்க? 11ல 13ல இருந்து 11 கழிச்சா வித்தியாசம் 2 தானே. சரியா? ஸோ ரெண்டாவது பாயிண்ட்டும் எனக்கு ஓகே. மூணாவது பாயிண்ட் என்ன சொன்னேன்? மீ போவா 1 வரணும், அதாவது HCF 1 வரணும். இது ரெண்டுமே பொதுவாக ஒன்னா வாய்ப்பாடில் மட்டும்தான் டிவைட் ஆகணும். கண்டிப்பாக ஒன்னா வாய்ப்பாடில் மட்டும்தான் டிவைட் ஆகும். 11 13 எடுத்துக்கிறேன், ரெண்டுமே பொதுவாக எந்த வாய்ப்பாடில் வரும்பா? எதுலுமே வராது, ஒன்றை தவிர.
ஸோ 1ல் மட்டும்தான் டிவைட் ஆகும். அப்போ HCF 1 வருதா? கரெக்டா? இந்த 3 பாயிண்ட்டையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுறனால ஆப்ஷன் பி ஆன்சர். ஓகேவா? 11, 13 அப்படின்றது இந்த கொஷனுக்கான answer. So next one, the number of events in a sample space when 3 dice are rolled is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 3 பகடைகளை உருட்டும் போது கிடைக்கும் கூறுவெளியில் உள்ள நிகழ்ச்சிகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே பேசணும், இந்த கூறுவெளி சாம்பிள் ஸ்பேஸ் அப்படின்னு சொன்னால் என்ன? டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ், மொத்த வாய்ப்புகள், அதுதான் கூறுவெளி. சரியா? இப்போ என்னன்னா 3 பகடையை நான் உருட்டுறேன் ஒரே நேரத்தில் அப்படின்னா டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் எனக்கு எவ்வளவு கிடைக்கும், இதுதான் கொஷின். சரியா? இப்போ நான் ஒரு பகடையை உருட்டுறேன் அப்படின்னா எனக்கு 6 பவர் 1 சான்சஸ் கிடைக்கும். ஞாபகம் வச்சுங்க, இந்த கீழே இருக்கிற 6 யாரு? ஒரு பகடையில் மொத்தம் 6 ஃபேஸ் இருக்கும், கரெக்டாக? 6 முகங்கள் இருக்கும். ஸோ அதனால் 6 பவரில் ஆன்சர் எழுதுவேன். ஒரு பகடை அப்படின்றனால 6 பவர் 1. ஸோ 6 பவர் 1க்கான ஆன்சர் 6 தான். சரியா? இது ஒரு பகடை. இதே 2 பகடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா இங்கே 6 ஸ்கொயர்னு ஆகும். 6 ஸ்கொயருக்கான மதிப்பு 36. 3 பகடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா 6 கியூப் ஆகும். 6 கியூபுக்கான ஆன்சர் 216, 216. சரியா? ஞாபகம் வச்சுங்க, 3 பகடையை உருட்டும் போது கிடைக்கிற கூறுவெளி, அதாவது மொத்த வாய்ப்புகள் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க கொஷின்ல. 216 சான்ஸ் வரும். சரியா? ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஸோ இந்த கொஷின்ல இதை பேஸ் பண்ணி வேற எப்படி கொஷின் கேட்கலாம் அதையும் சொல்றேன் பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு 3 பகடைன்னு கேட்கறதுக்கு பதிலாக 200 பகடைன்னு கேட்குறாங்க கொஷின்ல, 200 டைஸ்ன்னு கேட்குறாங்க. அப்போ என்ன சார் செய்யறது? இதே போல 6 பவர் 200ன்னு எடுங்க. சரியா? 200 பகடைகளை உருட்டும் போது கிடைக்கும் கூறுவெளி என்ன அப்படின்னு கேட்டால் 6 பவர் 200, மொத்த சான்ஸ் தானே சார். அப்போ இதை பெருக்கணுமா சார்? 6 200 முறை எழுதி பெருக்கணுமா? அந்த அளவுக்குலாம் இருக்காது வேலை. 6 பவர் 200 ஆப்ஷன்ல இருக்கும். சரியா? ஸோ அதே போல் 500 பகடைன்னு சொன்னால் 6 பவர் 500ன்னு வரும், அவ்வளோதான். சரியா? இது டைஸு பகடை. இதே கொஷினு நான் பகடை கொடுக்கறதுக்கு பதிலாக நாணயம்னு தரலாம், காயின்ஸுன்னு. சரியா? நாணயம்னு கொடுத்தா ஒரு நாணயத்துக்கு மொத்தம் 2 சைடாப்பா, ஹெட்டு ஒன்று, டெய்ல் ஒன்று, கரெக்டா? தலை ஒன்று, பூ ஒன்று. ஸோ இதில் 2 பவர் 1 இது ஒரு நாணயம் அப்படின்னும் போது எனக்கு கிடைக்கிற கூறுவெளி. சரியா? 2 நாணயம் அப்படின்னும் போது 2 ஸ்கொயர், அப்போ 4 சான்ஸு. 3 நாணயம் அப்படின்னும் போது 2 கியூபு, அப்போ 8 சான்ஸு. இதே 200 நாணயம் அப்படின்னும் போது 2 பவர் 200ன்னு வரும்.
இங்க சொன்னதே தான் அங்கேயும் சொல்றேன். நாணயம்னு கொடுத்தா 2 பவர்ல ஆன்சர் எழுதுங்க, பகடைன்னு கொடுத்தா 6 பவர்ல ஆன்சர் எழுதுங்க. ஓகேவா? Next one, if mean of data is 25 and coefficient of variation is 20, then find variance அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தரவின் சராசரியானது 25 மற்றும் மாறுபாட்டுக்கெழு 20 எனில் அதன் விலக்க வர்க்க சராசரி என்ன? இது கொஷின். சரியா? இப்போ நமக்கு விலக்க வர்க்க சராசரிக்கு ஃபார்முலா தெரியும். CV equal to sigma by X bar into 100. இது மாறுபாட்டுக்கெழுக்கான ஃபார்முலா. சரியா? அதாவது கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் அப்படின்றதுக்கான ஃபார்முலா. சரியா? இல்லை சிக்மா அப்படின்னா என்ன சார்? திட்ட விலக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்மா அப்படின்னா திட்ட விலக்கம், இங்கிலீஷ்ல ஸ்டாண்டர்ட் டீவியேஷன். அதே போல எக்ஸ் பார் அப்படின்னா என்ன சார்? மீன், சராசரி. நம்ம கொஷின்ல சராசரி கொடுத்துருக்காங்க 25ன்னு. ஸோ அப்போ சராசரி 25. சரியா? சிக்மா கேட்குறாங்களா? அது தெரியாது. ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் தரலப்பா. ஸோ தராததை அப்படியே வச்சுக்கிறேன். மாறுபாட்டு கெழு கொடுத்துருக்காங்க 20ன்னு. ஸோ சிவி எனக்கு 20ன்னு தெரியும். சரியா? இன்ட்டு 100. ஓர் 25 25, 4 முறை 100, ஓர் நாள் 4, ஐ நாள் 20. ஸோ அப்போ சிக்மா ஈக்குவல் டு 5ன்னு வருது. சரியா? சிக்மாவோட மதிப்பு 5ன்னு வருது. அதாவது ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் எனக்கு 5ன்னு தெரியும். ஓகேங்களா? கொஷின்ல என்ன கேட்குறாங்க? விலக்க வர்க்க சராசரி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு ஃபார்முலா பார்க்க போகிறோம். சரியா? என்ன விலக்க வர்க்க சராசரினா இங்கிலீஷில் வேரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்கப்பா. இந்த வேரியன்ஸ் அப்படின்றது திட்ட விலக்கத்தோட ஸ்கொயர், அதாவது ஸ்டாண்டர்ட் டீவியேஷனோட ஸ்கொயர். தமிழில் விலக்க வர்க்க சராசரி வேணும்னா நான் திட்ட விலக்கத்தை ஸ்கொயர் பண்ணணும். திட்ட விலக்கம் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? 5ன்னு கிடைச்சிருக்கா? அதை ஸ்கொயர் பண்ணணும். அப்போ 5 ஸ்கொயர் பண்ணா 25ன்னு வருமா? இதுதான் வேரியன்ஸ், அதாவது விலக்க வர்க்க சராசரி. கொஷின்லையும் அதான் கேட்குறாங்க, விலக்க வர்க்க சராசரியை காண்கன்னு. ஸோ ஆப்ஷன் பி 25 அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? So next one, X and Y together can do a piece of work in 6 days. Y alone can do it in 15 days. Then the number of days that X alone to complete the work is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த கொஷின்ல பாருங்க, எக்ஸும் ஒய்யும் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சா 6 நாள்ல முடிப்பாங்களாம். இல்லை சார், ஒய் மட்டும் தனியாக அந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையை 5 நாள்ல முடிப்பாங்களாம். அப்போ எக்ஸ் மட்டும் தனியாக அந்த வேலையை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாரு? இதுதான் கொஷின். சரியா? இந்த மாதிரி எக்ஸ் மட்டும் தனியா, ஒய் மட்டும் தனியா, இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் தனிப்பட்ட ஒரு ஆள் செய்யறத மட்டும் எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேட்டாங்கன்னா அதுக்கான ஷார்ட்கட் என்ன தெரியுமா? AB by A minus B.
சரியா? அதாவது எக்ஸ் அலோன், ஒய் அலோன் இப்படி கொஷின் கேட்டாங்கன்னா அதுக்கான ஷார்ட்கட் இது. சரியா? இதில் பெரிய நம்பரை நான் ஏன்னு எடுத்துக்கிறேன், சின்ன நம்பரை பின்னு எடுத்துக்கிறேன். சரியா? அப்போ ஏவோட மதிப்பு எனக்கு 15ன்னு தெரியும், பியோட மதிப்பு 6ன்னு தெரியும். கீழே 15 மைனஸ் 6, மேலே பெருக்கும் போது 90, கீழே கழிக்கும் போது 9. ஸோ ஓர் 9 9, 10 முறை 90ஆ? சரியா? ஸோ இந்த கொஷினில் எக்ஸ் மட்டும் தனியாக அந்த வேலையை முடிக்க எத்தனை நாள் ஆகும்னு கேட்குறாங்க. 10 நாள் ஆகும். ஸோ ஆப்ஷன் சி 10 அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், ஏற்கனவே இந்த மாடல் பார்த்துருப்போம் பாருங்க. If 81 women working 8 hours a day can do a work in 26 days, then in how many days will 52 women working 9 hours a day can complete the same work அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஷினில் செயின் ரூல் அப்படின்னு ஒரு ஃபார்முலா சொன்னேன். M1 D1 H1 divided by W1 equal to M2 D2 H2 divided by W2. So இதில் 81 பெண்கள், இது M1. சரியா? ஒரு வேலையை, அப்போ அந்த ஒரு வேலையை தான் W1. D1 எத்தனை நாள் வேலை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 26 நாள் வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அப்போ H1 வந்து 8. சரியா? M2 52 பெண்கள் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் வேலை செஞ்சு, சரியா, எத்தனை நாட்களில், எத்தனை நாட்கள்னா D2 தெரியாது. அதே வேலையை, அதே வேலைனா இவன் ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அவங்களும் அந்த ஒரு வேலை தான் செய்கிறாங்க. சரியா? இப்போ இவ்வளோதான் அப்ளை பண்ணியாச்சா? இது கேன்சல் பண்ண ஆன்சர் ஓர் 26 26 2 முறை 52. சரியா? நெக்ஸ்ட் ஓர் 9 9 9 9 81, ஓர் 2 2 4 2 8. ஸோ அந்த சைடு எனக்கு D2 மட்டும் இருக்குமா? இங்கே 9 நாள் 36ன்னு வரும். ஸோ D2 அந்த வேலையை 36 நாளில் முடிச்சிருப்பாங்க. சரியா? D2ஓட மதிப்பு 36 டேஸ். ஓகேங்களா? Next, which one is not a Pythagorean triplets அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பின்வருவனவற்றுள் எது பித்தகோரியன் மூன்றன் தொகுதிகள் அல்ல அப்படின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம், செங்கோண முக்கோணத்தை எது அமைக்குதோ அதுதான் பித்தகோரியன் எண்கள். செங்கோண முக்கோணத்தை அமைக்கணும்னா அது பிதாகரஸ் தீரத்தை ஃபார்ம் பண்ணும். சரியா? பிதாகரஸ் தீரம்னா என்ன? ரெண்டு சின்ன நம்பரோட ஸ்கொயரு, அதை ஆட் பண்ணால் பெரிய நம்பர் ஸ்கொயருக்கு ஈக்குவலாக வரணும். அப்படி வந்தால் அதுதான் பித்தகோரியன் மூன்றன் தொகுதிகள் அப்படின்னு சொல்லலாம். பித்தகோரியன் எண்கள்னு சொல்லலாம். பா பித்தகோரியன்னா புதுசாலாம் எதுவும் இல்லைப்பா, பிதாகரஸ் எண்கள்.
சரியா? அதை தான் பித்தகோரியன் சொல்கிறாங்க. சரியா? இப்போ இங்கேயும் ரெண்டு சின்ன நம்பரை ஸ்கொயர் பண்ணுறேன். 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16. இது 5 ஸ்கொயர் 25க்கு ஈக்குவலாக இருக்குமா? ஸோ 25 ஈக்குவல் டு 25 ஈக்குவலாக இருக்கும். அப்போ இது பித்தகோரியன் எண்கள். சரியா? இது பிதாகரஸ் நம்பர் தான். சரியா? ஆனால் கொஷினில் எது பித்தகோரியன் எண்கள் அல்ல அப்படின்னு கேட்குறாங்க, எது இல்லைன்னு கேட்குறாங்க. நாத்திய பித்தகோரியன் ட்ரிப்ளெட்ஸ். அப்போ இது ஆன்சர் இல்லை. சரியா? ரெண்டாவது 12 ஸ்கொயர் 144, 16 ஸ்கொயர் 256. இது 20 ஸ்கொயர் 400க்கு ஈக்குவலாக இருக்கணும். சரியா? இதை ஆட் பண்ணாலும் 400, அந்த சைடு ஆட் பண்ணாலும் 400 ஈக்குவலாக தான் இருக்கா? ஸோ அப்போ இதுவும் பித்தகோரியன் எண்கள் தான், பிதாகரஸ் நம்பர் தான். சரியா? நமக்கு இல்லைன்னு சொன்னனால இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகேவா? இப்போ இங்கே 10 ஸ்கொயர் 100, 5 ஸ்கொயர் 225, 25 ஸ்கொயர் 625. ஸோ இதை ஆட் பண்ணால் 325ன்னு வரும், அங்கே 625ன்னு வரும். இது ரெண்டும் ஈக்குவல் இல்லைல்ல. ஸோ அப்போ இது பித்தகோரியன் எண்கள் அல்ல. சரியா? கொஷின்லேயும் அதான் கேட்குறாங்க, பித்தகோரியன் எண்கள் எது இல்லைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? நீங்கள் டி ஆப்ஷனும் செக் பண்ணி பாருங்க. 6 ஸ்கொயர் 36, 8 ஸ்கொயர் 64, இது 10 ஸ்கொயர் 100க்கு ஈக்குவலாக இருக்கணும். இந்த சைடு ஆட் பண்ணாலும் 100, அந்த சைடு ஆட் பண்ணாலும் 100. ஓகேவா? அப்போ இதுவும் பித்தகோரியன் எண்கள் தான். ஸோ நமக்கு எது பித்தகோரியன் எண்கள் இல்லைன்னு கேட்டனால ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேவா? So next one, Mithu, Devi and Selvi can complete one round of a circle track in 10, 15, 20 minutes respectively. If they start together at 7 a.m. from the starting point, at what time will they meet together again at the starting point அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது மிது, தேவி மற்றும் செல்வி ஆகியோர் ஒரு வட்ட வடிவிலான ஓடு பாதையில் ஒரு சுற்றை முறையே 10, 15 மற்றும் 20 நிமிஷங்கள்ல சுற்றி முடிக்கின்றனர். அவர்கள் தொடக்க புள்ளியில் காலை 7 மணிக்கு ஒன்றாக சுற்ற தொடங்கினால் அவர்கள் மீண்டும் எப்போது தொடக்க புள்ளியில் ஒன்றாக சந்திப்பார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஷினில் இது ஆக்சுவலாக எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பேஸ் பண்ண ஒரு கொஷின். சரியா? இதில் இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம்ங்க, டூகெதர், அகைன், இந்த வார்த்தைலாம் இருக்குல்ல, அதாவது மீண்டும், ஒன்றாக, இந்த மாதிரி கொஷின், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொஷினில் வருதுன்னா நீங்கள் தெளிவாக புரிஞ்சுங்க, இது எல்சிஎம் பேஸ் பண்ண சம்மு.
சரியா? இது எல்சிஎம் பேஸ் பண்ண சம்மு, அதாவது மீசிமாக்கான சம்மு. சரியா? அப்போ குத்துருக்கிற அந்த 10, 15, 20க்கு மீசிமா எடுக்கணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். சரியா? ஸோ இதுக்கு மீசிமா எடுக்கணும்னா இதை நான் ரெண்டால் டிவைட் பண்ணுறேன். இது 5 முறை, ரெண்டா வாய்ப்பாலில் 5 வராது. ஸோ அப்படியே வச்சுக்கிறேன். ரெண்டா வாய்ப்பாலில் 20 10 முறை வருமா? ஸோ அகைன் ரெண்டால் டிவைட் பண்ணுறேன், 5 வராது, 10 மட்டும் 5 முறை வரும். இப்போ மூணால் டிவைட் பண்ணுறேன், இந்த 5 அப்படியே தான் இருக்கும். 15 5 முறை, இந்த 5ம் அப்படியே தான் இருக்கும். ஸோ 5ஆல் டிவைட் பண்ணுறேன்னா 1, 1, 1ன்னு வந்துருமா? கரெக்டா? ஸோ இதை பெருக்கிறேன் அப்படின்னும் போது 2 2 4, 4 12, 12 5 60. கொஷினில் எனக்கு பாருங்க நிமிடங்களில் நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நிமிஷன்றனால நான் கண்டுபிடிச்ச அந்த மீசிமாவும் எனக்கு 60 நிமிஷம். சரியா? 60 மினிட்ஸ். இதில் அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஆன்சரு எல்சிஎம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, காலை 7 மணிக்கு ஒன்றாக சுற்ற தொடங்கினால். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க காலங்காத்தால 7 மணிக்கு கிளம்புறாங்க. சரியா? அதுக்கப்புறம் 60 மினிட்ஸ் கழிச்சு அவங்க ஒன்றா மீட் பண்ணுறாங்க. சரியா? இந்த 60 மினிட்ஸுன்றது தான் அதுக்கப்புறம் அவங்க மீட் பண்ண அந்த டைமு. ஓகேவா? யோசிச்சு பாருங்க, 60 நிமிஷம்ன்றது 1 ஹவர் தானேங்க. ஸோ 7 மணிக்கு அவங்க மீட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் 1 ஹவர் கழிச்சு மீட் பண்ணுறாங்க. அதான் அதுக்கு மீனிங்கு. ஸோ 1 ஹவர் இதில் ஆட் பண்ணால் 8 மணிக்கு மீட் பண்ணுவாங்களா? கரெக்டா? ஸோ 8 AM அப்படின்றது தான் ஆன்சரு. ஆப்ஷன் சி இந்த கொஷனுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேவா? So next one, the sum of the least two successive two digit odd prime number is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டு தொடர்ச்சியான மிக சிறிய இரண்டிலக்க ஒற்றை பகா எண்களின் கூடுதல். ஸோ ஒற்றை பகா எண்கள். ஸோ அப்படின்னா என்னன்னா, மிக சிறிய இரண்டிலக்க எண் வந்து 10லேருந்து ஸ்டார்ட் ஆகும்பா. கரெக்டா? 10லேருந்து 99 வரைக்கும் இரண்டிலக்க எண் தான். ஆனால் இங்கே ட்விஸ்ட் என்னன்னா அது ஒற்றைப்படை எண்ணாக இருக்கணும், ஆட் நம்பர்ஸாக இருக்கணும். அப்போ 11லேருந்து எடுத்துக்கலாமா? ஸோ 11லேருந்து எடுத்துக்கிறேன். சரியா? இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கே அது பகா எண்களாக மட்டும் இருக்கணும். சரியா? பகா என்ன இருக்கணும்னா 11, 13, 17, 19, 23, 29 இப்படி போகும். சரியா? இதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு தொடர்ச்சியான மிக சிறிய, மிக சிறியனா இங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பரு இதுதான். ஸோ இதனுடைய கூடுதல் என்ன இது ரெண்டையும் கூட்டினா என்ன வரும்னு கேட்குறாங்க. 24 வருமா? ஸோ ஆப்ஷன் பி 24 அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேவா? So next one, from one vertex of an equilateral triangle with side 40 centimeter on equilateral triangle with 6 centimeter side is removed, the perimeter of the remaining portion is அப்படின்னு கொடுக்குறாங்க. சரியா? நான் என்ன செய்யறேன்னா 40 சென்டிமீட்டர் அளவு இருக்கிற மாதிரி ஒரு சமபக்க முக்கோணம் எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ மூணு சைடுமே 40 சென்டிமீட்டர் இருக்கு. கரெக்டா? இதுல ஒரு முனையிலிருந்து 6 சென்டிமீட்டர் பக்கம் உள்ள சமபக்க முக்கோணம் நீக்கப்படுகிறது அப்படின்றாங்க. நான் என்ன செய்யறேன்னா இதுல இந்த சைடு இதை கட் பண்ணி எடுத்துடுறேன். இதனுடைய அளவு 6 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டேன். அப்போ மூணு சைடுமே 6 சென்டிமீட்டர் தான், ஏன்னா அது ஒரு சமபக்க முக்கோணம். சரியா? இதை நான் கட் பண்ணி எடுக்கிறேன். இதை மட்டும் நான் கட் பண்ணி எடுக்கிறேன்னா இது இப்போ இந்த ஷேப்பில் வருமா பாருங்க, இந்த ஷேப்பில் வரும். ரைட்டா? ஸோ இதில் இது 40 சென்டிமீட்டர், இந்த அளவு மாறாது. சரியா? அதே போல் இந்த அளவு என்ன சார் இருக்கும்? இது மொத்தம் தான்ப்பா 40. இதில் 6 சென்டிமீட்டர் நீ கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா மீதி 34 சென்டிமீட்டர் இருக்கும். அதே போல் இங்கேயும் இது ஃபுல்லாக தான் 40. இதில் இந்த 6 நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா இந்த இடம் இங்கேருந்து இது வரைக்கும் 34 சென்டிமீட்டர் இதுவும். ஸோ அப்போ இந்த இடம் என்ன சார்? இங்கே பாருங்க, இந்த இடம் உங்களுக்கே தெரியுது, இந்த இடம் 6 தானே. ஸோ அப்போ அந்த இடம் 6 சென்டிமீட்டர். சரியா? கொஷின் என்ன கேட்குறாங்க? மீதமுள்ள பகுதியின் சுற்றளவு காண்க, the perimeter of the remaining portion. So இதுதான் ரிமைனிங் போர்ஷன். ஏன்னா இதை நான் இந்த பீஸை கட் பண்ணி எடுத்துட்டேன் அப்படின்னா ரிமைனிங் போர்ஷனாக இருக்கிறது இதுதான். ஸோ இதுக்கான பெரிமீட்டர் வேணும்னா இந்த 4 சைடையும் ஆட் பண்ணால் போதும். 40, 34, 6, 34. சரியா? ஆட் பண்ணால் 114 சென்டிமீட்டர்னு வரும். ஸோ 114 சென்டிமீட்டர் அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர், ஆப்ஷன் டி. ஓகேவா? So next one, if A represent plus, B represent multiply, C represent minus, D represent divide, then இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்குறாங்க. இங்கே 4 வரும்பா. சரியா? ஸோ 4, 3, 5, 30, 2 இது நம்பர்ப்பா. இந்த நம்பரை எடுத்துக்கிறேன். இதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா பிக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. பிக்கு பதில் பெருக்கல். ஸோ பிக்கு பதிலாக பெருக்கல், சிக்கு பதில் மைனஸா? ஸோ சிக்கு பதிலாக மைனஸு. நெக்ஸ்ட்டு ஏக்கு பதில் ப்ளஸ்ஸு.
லாஸ்ட்டாக டிக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க? வகுத்தல். ஸோ இப்படி எடுத்துக்கிறேன், அவங்க கொடுத்ததை அந்த சிம்பிள்ஸை எடுத்துக்கிறேன். சரியா? இது எடுத்துக்கிட்டு போர்ட் மாஸ் ரூலை யூஸ் பண்ணணும். இந்த போர்ட் மாஸ் ரூலில் இங்கே என்னென்ன சிம்பிள் கொடுத்துருக்காங்க? பெருக்கல், மைனஸு, ப்ளஸ்ஸு, வகுத்தலா? கரெக்டா? இதில் யார் ஃபஸ்ட்டு வராங்கன்னு பாருங்க. நம்ம குத்தது இந்த 4 தாமா. ஸோ ஃபஸ்ட்டு வகுத்தல், அடுத்தது பெருக்கல், ப்ளஸ்ஸு, லாஸ்ட்டாக மைனஸு. சரியா? இதில் ஃபஸ்ட்டு வகுத்தல் இருக்கா? அப்போ இந்த ரெண்டு நம்பரை வகுங்க. 4 × 3 மைனஸ் 5 ப்ளஸ் 30 ரெண்டால் வகுத்தா 5 முறை. ஓகேவா? ஸோ வகுத்தல் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வகுத்தலுக்கு அப்புறம் பெருக்கல் இருக்கா? அப்போ இந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா 12 மைனஸ் 5 ப்ளஸ் 15ன்னு வரும். ஏன்னா நாமும் 12. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் இருக்கா? ஸோ இதுவும் ப்ளஸ்ஸு, இதுவும் ப்ளஸ்ஸு, இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் 27ன்னு வரும். கரெக்டா? ஸோ மைனஸ் 5, 27ல் 5 கழிச்சிங்கன்னா 22ன்னு வருமா? ஸோ ஆப்ஷன் டி 22 அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸில் நம்ம TET மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் இதனுடைய கண்டினியூஸ் பார்க்கலாம். நன்றிகள் பல.